யானே தங்க பிள்ளை.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ஹாய் my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க? என்னடா பக்கத்துல அக்கா இல்லைன்னு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்க வந்து வரமாட்டாங்க. அவங்க வந்து பயங்கர கோவத்துல இருக்காங்க என் மேல. எதுக்காண்டி அப்படின்னா, நான் அவளை வந்து ஒரு prank வீடியோ எடுத்தேன். அந்த prank வீடியோனால அவ வந்து இப்போ வந்து சரியான கோவத்துல இருக்கா, பேச முடிக்கா. அது என்ன வீடியோ நான் வந்து எடுத்து முடிச்சுட்டேன். அந்த prank வீடியோ எடுத்து முடிச்சுட்டேன். இப்போ எடுத்து முடிச்சுட்டு தான் இன்ட்ரோ பேசிக்கிட்டு இருக்கேன். எதுக்காண்டி எடுத்து முடிச்சுட்டு பேசணும் அப்படின்னா, கரெக்டா நான் வந்து வெளியே போயிட்டு வந்தா தூங்கிக்கிட்டு இருந்தா, சரி ஏதாச்சும் வீடியோ எடுக்குமேன்னு சொல்லி அவ நிறைய டைம் என்ன prank எடுத்திருக்காள். அது மாதிரி நான் பயங்கரமா prank எடுக்கும்னு சொல்லி அவ தூங்கிட்டு இருந்தா, நான் அதை அப்புறமா உடனே அவ முழிச்சிடக்கூடாது, ஏன்னா சத்தம் கதவு சத்தம் வந்து உடனே முழிச்சிடக்கூடாதுன்னு உடனே நான் வந்து கேமரா ஆன் பண்ணி உடனே உடனே போயிருப்பேன். உடனே போய் prank எடுத்திருப்பேன். அந்த வீடியோ நீங்க இப்போ நான் போடுவேன், நீங்க பாப்பீங்க. உண்மைக்கும் நான் வந்து இப்போ எதுக்கு அவ உண்மையா பயங்கர கோவத்துல இருக்கு. இப்போ அவளை சமாதானப்படுத்துறதுக்குள்ளேயுமே நான் பிராங்குன்னு சொல்லிட்டேன். அவ வந்து கேட்கல, சரியான கோவத்துல இருக்கா, அடிக்கவும் செஞ்சுட்டா. ஆனா பக்கத்துல இருந்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க, இருந்து முறைச்சிக்கிட்டு இருக்கா. நான் கேமரா திருப்பணும் வச்சுக்கோங்க, சரியான கோவப்படுவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த வீடியோ நீங்க பார்த்து வாங்க, உங்களுக்கே தெரியும். நான் வந்து சத்தியமா விளாட்டுக்கு தான் பண்ணேன். நான் வந்து சத்தியமா விளாட்டுக்கு தான் பண்ணேன். விளாட்டுக்கு பண்ணி விபரீதமாயிட்டு எதுக்காண்டி இந்த prank வந்து ஊடையில ஒன்று நடந்துச்சு, அது வந்து எதுக்காண்டி அப்படின்னு வந்து நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க வீடியோ பார்த்துட்டு வாங்க, நான் சொல்றேன். உண்மைக்கும் சத்தியமா அந்த வீடியோ வந்து உண்மைக்கும் விளாட்டுக்கு தான் நடத்து, விளாட்டுக்கு எடுத்திருப்பேன். சும்மா ஏதாவது ஒரு கண்டென்ட்டுக்காண்டி தான் பயங்கரமா நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பவுடர் டப்பா வச்சிருப்பேன். நான் வந்து நான் காமிச்சு நான் இப்போ காமிப்பேன். பவுடர் டப்பாவை மூஞ்சில போட்டு பயங்கரமா பேய் மாதிரி ஆக்கி தூங்கிக்கிட்டு இருக்காளா, அதனால வந்து சரி பேய் மாதிரி ஆக்கி அவளை வந்து பயன்படுத்தலாம், வீடியோ எடுத்து அவட்டே காமிச்சு சும்மா விளையாடலாம், ஃபன்னியா ஒரு prank எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கடைசியில பிராங்க்னு சொல்லி கேமரா காட்டிடலாம் அப்படின்னு எடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா வந்து அது பாதி எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சம் நடந்து எங்க இடத்துக்குள்ள சண்டையாயிட்டு அதை நான் வீடியோல போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க வீடியோ பாருங்க, பார்த்துட்டு என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Butterfly Couples.
தவமின்றி கிடைத்த வரமே.
இனி வாழ்வில் எல்லாம்.
என்னம்மா
பண்ணிட்டு இருக்க? வீடியோ வேற.
என்ன முடியுமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பாதையே கட் பண்ணியிருப்பேன். எதுக்காண்டி அப்படின்னா நான்
எதுக்கு பாதியில கட்டினாலும் இப்படி பண்ணா பாதியில கட்டாதான்.
என்னம்மா என்னடி ஏ வீடியோ எடுத்து சும்மா இரு.
இப்பெல்லாம் பண்ண என்ன நீ எல்லாத்தையும் பண்ணி வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து நல்ல மாதிரி நடிக்காத.
அதான் வந்து கத்திக்கிட்டு இருக்கேன்.
எல்லா சேட்டையும்
என்ன வந்து என்ன நடச்சு அப்படின்னு நான் சொல்றேன். என்னவே என்னம்மா அவ வந்து என் பையன்கிட்ட வந்து என்ன பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கா.
ரொம்பலாம் பேசாத தம்பி, நீ அவன் பையன் அவனும் பேச
ஏ வெளுத்துருவேன், சும்மா prank தான்மா, prank வீடியோ எடுத்து வர முடியாது. அவ சரியான கோவத்துல இருக்கா.
எல்லாமே ஒரு நியாயம் உண்டு, எல்லாமே ஒரு லெவலுக்கு தான் வைக்கணும் சரியா? நீ பேசுறது எல்லாமே, நீ வந்து பண்றது எல்லாமே ரொம்ப பண்ற நீ.
என்ன பண்ற? உன்னை காட்டுமா கேமரால?
ஒண்ணு நீ காட்ட வேண்டாம், சும்மா இரு.
அவ வந்து இப்பவும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, இப்பவும் சரியான கோவத்தா இருக்காங்க என்னுடைய குட்டிமா. என்ன நடந்துச்சு அப்படின்னா வேற ஒண்ணுமே கிடையாது. வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து கேமரா ஆன் பண்ணிட்டு நான் இன்ட்ரோ கூட எடுக்கல. ஏன்னா இன்ட்ரோ எடுத்து அவ வந்து கண்டு எந்திரிச்சிடக்கூடாது அப்படிங்கிற இன்ட்ரோ கூட எடுக்காம நான் பாட்டுல கேமரா ஆன் பண்ணிட்டு உடனே பவுடர் பாட்டு பவுடர் ஒன்று காமிச்சிட்டு போயிருப்பேன். செல்லையும் காமிச்சிட்டு நாங்க செல்லை ஆன் பண்ணிட்டு அவ ஃபேஸ்ல வந்து பவுடர் தட்டிட்டு
உனக்கு ஈஸியா சொல்றேன் பவுடர் தட்டலான்னு. பட் எனக்கு என் மூக்குக்குள்ள போனது எனக்கு வந்து தெரியும், கண்ணுக்குள்ள போனது எனக்கு தெரியும்.
ஏ மூக்குக்குள்ள எங்கடி போச்சு, மூக்குள்ள போடி.
போனது தெரியும் எனக்கு.
அதான் சரி சரிப்பா மன்னிச்சுக்கோப்பா, போப்பா மன்னிச்சுக்கோப்பா.
என்னமே
எதுக்காண்டி இப்ப மெயினா கோவமா இருக்காங்க அப்படின்னா, நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே என்னோட பையன் அழுதுட்டான். அவ வந்து போயிட்டு போது சரியான கோவம். ஏன்னா அவ ஃபேஸ் ஃபுல்லா பவுடர் இருக்கு, பையன் அழுதுட்டான் அப்படிங்கும்போது அவ வந்து ஃபேஸை கழுவிட்டு தான் பையனை தூக்க முடியும்னு சொல்லி சரியான அடி சண்டை. ஒன்னாலதான் நீ தேவையான வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க, நான் அப்படி சொல்றேன், அவ அடிச்சு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்றேன். ஏமா நான் prank தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன், நான் வேணும்னே பண்ணலாமா, சாரிமா நான் தெரியாம மாட்டேன், நீ மட்டும் எத்தனை டைம் தூங்கிட்டு இருக்கும்போது prank எடுத்த அப்படின்னு சொல்லி.
நான்லாம் ஒண்ணுமே நான் எடுக்கவே இல்லை.
ஒண்ணுமே எடுக்கல, நான் நீ ரெண்டு prank எடுத்தேன் தூங்கும் நான் பார்த்தேன் சரியா, எனக்கு தெரியாம எடுத்துட்டு இருக்கேன். நான் தான் எடிட் பண்ண பார்த்தேன்ல.
அதெல்லாம் ஒண்ணுமே நான் எடுக்கவே இல்லை. நான் பாட்டுல சும்மா
சும்மா சொல்லலாம் சரியா. அவ சரியான கோவத்துல இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்.
நீ சொல்றது எல்லாமே
இவ வந்து நான் அவளுக்கு சமாதானப்படுத்தணும். குடிமா ரைஸ் வேண்டுமா? பிரியாணி ரைஸா?
நடிக்காத, அடிச்சு விட்டு எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
பிரியாணி ரைஸ் அடி. என் பையன் இப்படி பார்க்காம போறோன்னு.
என்ன பட்டு அவன் கூட சேராத நம்ம.
அதான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சரியான கோவத்துல இருக்காங்க.
ஏய் ஏய்
இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துச்சு. நான் வந்து இந்த prank வந்து பயங்கரமா கொண்டு போகணும்னு நினைச்சேன், ஆனா என்னால கொண்டு போக முடியல. இப்போ வந்து என்னுடைய குட்டி மாட்ட வந்து பேச பார்க்கலாம். குட்டி மாட்ட பேச பார்க்கலாமா? என்ன குட்டிமா பேசுறியா? குட்டிமா ஒரே நிமிஷம் இருங்க, என் குட்டிமா கிட்ட கொண்டு போறேன். அவ பேசுறான்னு தெரியல. ஏய் பேசி எப்படி பேசி எப்படி? பவுடர் இன்னும் மூஞ்சி அவ்வளவு லட்சணமா கழுவி இருக்கேம்மா, பவுடர் இன்னும் மண்டையில இருக்குமா? பேசி அப்படி இதெல்லாம் என்னம்மா சாதா.
வேலையை பாருங்க. நீங்க
என்ன பண்ற என்ன பண்ற குட்டிமா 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 தெரியாம பண்ணடே.
என்னமே என்ன என்ன பட்டு
ஏல ரியானே ரியானே
பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது.
ரியான் இங்க பாருமா, அப்பா பாருமா. ரியான் அப்பா பாரு, ரியான் இங்க பாரு, அப்பா பாரு, இங்க பாரு, இந்த இருக்க பாரு அப்பா.
அவங்க கூட சேரக்கூடாது சேரக்கூடாது.
ரியானே தங்க பிள்ளை, தங்க பிள்ளை செல்லக்குட்டி ரியானே குட்டிமா.
யார் ஐயோ நீ பாட்டில் கத்து, நாங்கள் ரெண்டு பேரும் உன்னை மதிக்கவே மாட்டோம். நீ பாட்டில் கத்து,
எதுக்கு ஏய் லாட்டு வாங்கல பண்ண இது என்னடி இருக்கு லைட்டா பவுடரை நான் மூஞ்சில ரைட்டா தட்டேன் சரியா?
நீ பாட்டில் ஒரு பக்கம் ரியான் ரியான்னு கத்து, இன்னொரு பக்கம் குட்டிமா குட்டிமான்னு கத்து. நாங்கள் யாரும் உன்னை கண்டுக்க மாட்டோம்.
ஏய் அண்ணா வேணுமே பண்ண சும்மா சரி ஏதாவது பயங்கரமா prank எடுக்கலாம்னு சொல்லி தான் கொஞ்சம் லாட்டு வாங்கல பண்ணிட்டேன்.
வேணும்னா பண்ண என்ன பட்டும்
நான் இது அது எதுவுமே பண்ணலையே, சும்மா ஃபேஸ்ல பவுடர் தட்டிட்டேன், அதுக்கே நீ முழிச்சிட்ட, அவ்வளவுதான். வேற என்ன இருக்கு?
வேணும்னே பண்ணியிருக்கேன் என்னம்மா.
வேணும்னே பண்ணனா?
ஆ
ரியானே தங்க பிள்ளைய, தங்க பிள்ளை, என் தங்க பிள்ளை என்ன பண்ணுது?
சேராத பாப்பு, இங்கிட்டு வந்துரு.
என் செல்ல பிள்ளை என்ன பண்ணுது? தங்கம் அப்பாவை பாக்கீங்களா? தங்க பிள்ளை அப்பாவை பாக்கீங்களாடா? என்னம்மா தங்கம், உங்க அம்மா என்ன சொல்றா? உங்க அம்மாவை அடிச்சிருமா தங்கம்?
ஒன்று அடிக்கணுமா?
உங்க அம்மாவை அடிச்சிருமா தங்கம்?
ஒன்று அடிக்கணுமா கேளு.
ரியான் குட்டி, என் செல்ல குட்டி, என் புச்சி குட்டி, என் ஜாங்கிரி, என் பூங்கிரி, ரியானே செல்லம்.
ஐயோ இங்க பாரு, அம்மா பாரு. யார் ஐயோ? ஏ சாமி பத்தாரு.
அவ என்னதான் பாக்க? அப்பாவை தான் பாக்க. என்ன தங்கம், நீ அப்பாவை தான் பாக்க? ரியான் குட்டி, நீ அப்பாவை தான் பாக்க. தங்க பிள்ளை, தங்க பிள்ளைங்க அப்பாவை பாருங்க. தங்க பிள்ளை, செல்ல குட்டி, அப்பாவை பாருங்க, அப்பாவை பாருங்க. தங்கம், என் தங்க பிள்ளை, என் தங்கம் தான் அழகு, நீ அழகு இல்லை தெரியுமா? என்னோட பேசவே அப்படி குட்டிமா, நான் ஆட்டோட பண்ண மன்னிச்சுக்குமா. என் குட்டி அழகா பார்க்க பாடுறா, என் பிள்ளை அழகா பார்க்க பாரு, என் பிள்ளை அழகா விளையாடுது பாரு, என் பிள்ளை அழகா.
என் பிள்ளை ஸ்மைல். என்னம்மா? ஊ ஊ
என்ன
என்னம்மா?
ரியானே செல்ல குட்டி, சரி குட்டிமா பேசவே அப்படி நீ வீடியோ போடணுமே அப்படி சொல்லுமா, போட்டுமா அப்படி குட்டிமா.
ஊ ஊ என்ன என்னம்மா?
நான் prank பயங்கரமா எடுக்கலாம் பார்த்தேன், உன் பையன் அதுக்குள்ளேயும் அழுது இது பண்ணி விட்டான்.
ஆமா, அடிக்கானா?
என்ன அடிக்கணும்?
அடிக்கானாம்மா?
ஓ ஓ
அடிச்சானாம்மா? என் தங்கத்தை அடிச்சானா?
ஆ ஆமா அடிச்சோங்க, ஆமா அடிச்சிருக்கு,
அடிச்சிருக்கியாம்மா? அடிச்சானம்மா?
ஆமாம்மா.
எப்படி என் பிள்ளைய நீ வேற நீ அடிச்சிருக்க. என்னைய என் பிள்ளைய நீ வந்து இன்சல்ட் பண்ணியிருக்க.
ஏ என் பிள்ளைய நான் அடிப்பேன், நான் பேச சொல்லு.
என்னம்மா என்னம்மா அடிச்சிருக்கானாம்மா?
நான் உன் கூட சண்டை, நான் உன் பிள்ளை கூட சேர போறேன். நானும் ரியானும்.
அவங்க கூட சாடாருமா?
என்ன ரியானு?
என்னம்மா?
ரியான் என்ன பண்றீங்க? தங்க பிள்ளை.
யார்? ஐயோ என்ன?
ஓ அம்மா ரியானே, ரியா நீங்க ஒரு அப்பாவை பாரு, ரியான் அப்பாவை பாரு. ரியா நீங்க பாருமா, அப்பாவை பாருமா, பார்த்துட்டியா? தங்க பிள்ளையா, தங்க பிள்ளை என்ன அழகு. ஏவே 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 என்ன என்ன
ஊவா என்னம்மா? என்ன என்ன? என் தங்கம் கூட தான் நான் பேசுவேன்.
சப்பனை என் கூட பேச மாட்டியா?
ஆமாம் ஆமாம்
சரி பிராங்க் குட்டிமா, என் குட்டிமா இப்படி இருக்கு. சரி என் கூட சேக்குன்னு சொல்லு, சரி என் கூட சேக்குன்னு சொல்லு. சண்டையா ஏன்டி? என்னம்மா என் பிள்ளை அழகா பாரு, என் பிள்ளை செல்ல குட்டிடி.
ஆமாம், ரெண்டு பேருமே சண்டை. ஆ
ரியானே தங்கம், ரியானே, ரியா நீங்க அப்பா ரியான் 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 ஸ்ரீ ரியானா நீங்க?
கொஞ்சம்
ஆ என் பிள்ளைக்கு ஒரே தூக்கமா ஒரு போல. சோதி குட்டிமா, குட்டிமா அந்த வீடியோ போடுறேன் கேட்டியா?
பாய்.
பாய் என்ன பாய்ன்னு சொல்லிட்டு
ஓகே குட்டிமா, பாய்னா பாய் தான்.
சரி பேசி சேக்குன்னு சொல்லு, சேக்குன்னு சொல்லு.
சரி, நான் எங்கே உங்களோட சண்டை போட்டு நான் எங்கே போக போகிறேன்? சும்மா 2 நேரம் கோவத்தில் இருப்பேன், அதுக்கப்புறம் நானே வந்து பேசுவேன். எதுக்கு போட்டு நீ கவலைப்பட்டு?
சேக்கு. அந்த பிராங்கை நான் பயங்கரமா கொண்டு போகலாம் பார்த்தா இந்த வீடியோ வந்து கடைசியில் ரியான் வீடியோ ஆக்கிட்டியம்மா, ரியான் செல்லக்குட்டி வீடியோ ஆக்கிட்டீங்களே.
ரியான் வீடியோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இது வந்து prank வீடியோ மாதிரி இருக்காது. நான் வந்து prank வீடியோ மாதிரி கொண்டு போனா பார்த்தா கடைசியில ரியான் வீடியோவை கொண்டு போக நிலைமை வந்துட்டு அவ வந்து ஏன் ரியானே மேல ரியான் வந்து பயங்கரமா இப்போ வந்து லைட்டா ஆக்ஷன் தான் பயங்கரம் பண்றாரு. அடுத்த வீடியோலாம் ரியானை வச்சு ஒரு பயங்கரமா ரியான் என்னென்ன சேட்டை பண்றான் என்னென்ன குட்டிமா ரியான் அடுத்த போட்டி அதான் ரியானை வந்து யார்கிட்ட சிரிக்க வைக்கணும். ஒண்ணு அவ சிரிக்க வைக்கணும், நான் சிரிக்கணும். அது வந்து அடுத்த வீட்டுல நீங்க பாப்பீங்க. என்ன குட்டிமா, அது யார் சிரிக்க வைப்பா?
அவன் நான் என்ன பார்த்தா சிரிப்பான்.
அவனை பாப்போம்.
அடுத்த வீடியோல பார்ப்போம். நான் கொஞ்ச நேரம், நீ கொஞ்சம் யாரு அவன் சிரிக்க வேண்டியது. என்ன குட்டி, என்ன ரியானே? சரி ரியான், பாய் சொல்லு, முடிச்சிரு இந்த வீடியோ.
நல்ல மனசோட
ஏன் பாய் சொல்லு, ஏன் பாய் சொல்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பக்கத்துல பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் ப்ரோ ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு, ஏன் பாய் சொல்லு, ஏன் பாய் சொல்லு. Okay, bye bye.